மகேஸ்வர மூர்த்தங்கள் மூன்றாம் பகுதி. நந்தியை வாகனமாய் கொண்டிங்கு நந்தி வாகனன் ஆனவன் திரிபுர அசுரர் சமரின் போது தர்ம தேவதையை விடையாய் கொண்டவன். இதனை அறிந்த சாரங்கன் தானும் விடையாய் மாறி நின்றான். மாலவன் என்னும் விடையின் மேல் சங்கரன் ஏற்றம் கண்டான். தேவியுடன் சேர்ந்திணைந்து இடபத்தின் மேல் அமர்ந்த மூர்த்தி இவனே இடபாரூடமூர்த்தி. பாம்பணையில் துயில்வோனை இடபமாய் கொண்டு கூர்ந்தவன் தர்ம சிந்தனை வளர்த்திடுவான், தர்மத்தின் நிலை காத்திடுவான். தர்ம சிந்தனை வளர்த்திடுவான், தர்மத்தின் நிலை காத்திடுவான். வாமன அவதாரத்தின் போதினிலே ஈரடியால் அனைத்தையும் அளந்த நிலையினிலே மூன்றாம் அடிக்கு இடமில்லை என அகந்தை கொண்ட வாமனன் உலகை அழித்திட முனைந்தானே என்றே சிவபுராணம் உரைக்கிறதே. வாமனன் அகந்தை நீக்கிடவே கங்காளமூர்த்தி தோன்றி வந்தான். வாமனன் உடல் அழித்து முதுகெலும்பு கை கொண்டான் என்று மேலும் மொழிகிறதே. உள்ளத்தை உறுதியாக்கி வைராக்கியம் தோன்றிட செய்திடுவான். கங்காளமூர்த்தி அருளிடுவான். உள்ளத்தை உறுதியாக்கி வைராக்கியம் தோன்றிட செய்திடுவான். கங்காளமூர்த்தி அருளிடுவான். தச்சன் மகளாய் பிறந்த தேவி தந்தை செய்த சிவநிந்தனை பொறுக்காது அவன் செய்த வேள்வியிலே தன்னையே தந்தாளவி. சக்தியின் பிரிவால் வருந்திய சிவம் தன்னை மறந்து செய்தது தவம். உலகம் தவித்தது பல காலம். தேவர்கள் ஏவலால் வந்த மன்மதனேவிய மலர்கணைகள் தவம் வளைக்க, தேவர்கள் ஏவலால் வந்த மன்மதனேவிய மலர்கணைகள் தவம் கலைக்க நெற்றி கண்டிருந்தான் பரமசிவன். காமனை எரித்த காமதகனமூர்த்தி இதுவே காமாரி வடிவம். மனிதர் காம ஆசைகள் நீக்கும் திருவடிவம்.
காமனை எரித்த காம தகனமூர்த்தி இதுவே காமாரி வடிவம். மனிதர் காம ஆசைகள் நீக்கும் திருவடிவம். காலனை காலால் உதைத்தவன் மார்க்கண்டேயனுக்காக காலனையே வரைத்தவன். காலனை காலால் உதைத்தவன் மார்க்கண்டேயனுக்காக காலனையே வரைத்தவன். 16 வயது மட்டுமே வாழ்க்கை என்ற பாலகன் ஆயுளை போக்க வந்த காலனை சங்கரித்த காலசம்காரமூர்த்தி. 16 வயது மட்டுமே வாழ்க்கை என்ற பாலகன் ஆயுளை போக்க வந்த காலனை சங்கரித்த காலசம்காரமூர்த்தி என்றும் 16 வயது என்று பக்தனுக்கு அருளிய காளாரி நம் மனபயம் மாற்றிடுவான், மரண பயம் போக்கிடுவான். என்றும் 16 வயது என்று பக்தனுக்கு அருளிய காளாரி நம் மனபயம் மாற்றிடுவான், மரண பயம் போக்கிடுவான். பொன்மயமான கோட்டை, வெள்ளியாலான கோட்டை, இரும்பாலான கோட்டை, மூன்றும் சேர்ந்தது திரிபுரமே, மூன்றும் அசுரர் கைவசமே. மூன்றும் சேர்ந்தது திரிபுரமே, மூன்றும் அசுரர் கைவசமே. தானவர் தந்த துயர் நீக்கி வானவர் தம்மை காத்திடவே. தானவர் தந்த துயர் நீக்கி வானவர் தம்மை காத்திடவே. ஈசன் வந்தான் தேரினிலே திரிபுரம் எரித்தான் சிரிப்பாலே. தீமையை அழித்த திரிபுராரி ஆசைகள் அடக்கிட துணை புரிவான், வாழ்க்கை அமைந்திட அருள் தருவான். தீமையை அழித்த திரிபுராரி ஆசைகள் அடக்கிட துணை புரிவான், வாழ்க்கை அமைந்திட அருள் தருவான்.